தைல மரங்கள் நம்ம நாட்டு மரங்களே கிடையாது. தைல மரங்களை இனிமேல் வளர்க்கவே கூடாது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இடையில கோர்ட் உத்தரவிட்டுச்சு. அது என்ன அப்படின்றத பார்த்தா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் அந்நிய மரங்கள் எல்லாத்தையுமே அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு பிறப்பி பிறப்பிக்கப்பட்டுச்சு. தமிழ்நாட்டை பார்த்து கோர்ட் என்ன கேள்வி கேட்டுச்சுன்னா, அந்நிய மரங்களை அகற்றணும்னு சொல்கிற அதே தமிழ்நாடு எதுக்கு தைல மரங்களை வேஸ்ட் லேண்ட்ஸில், அதாவது பயன்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலங்களில் ஏன் தமிழக அரசே இந்த மரத்தை நடுது, விவசாயிகளை தைல மரங்களை நட சொல்லி ஏன் ஊக்குவிக்கணும், மானியம் ஏன் கொடுக்கணும், இந்த மாதிரி கேள்விகளை எழுப்புச்சு. இனிமேல் தமிழ்நாட்டில் தைல மரங்களை வளர்க்கக்கூடாது அப்படின்னு தடையும் விதிச்சிச்சு. இதில் ரெண்டு விதமான பார்வைகள் இருக்குது. முதல்ல இந்த தைல மரத்தை பற்றி பார்த்துருவோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் தைல மரங்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்படுது. தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர்கள் த தைல மரத்தை ஆஸ்திரேலியாவிலிருந்து கொண்டு வராங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவை தாயகமாக கொண்டதான் இந்த தைல மரம்ன்றது. ஆஸ்திரேலியா வந்து இங்கே கொண்டு வந்து நிழலுக்காகவும் சும்மா கிடக்கிற நிலத்துல ஏதோ ஒரு மரத்தை நடணுமேன்றதுக்காகவும் இந்த தைல மரத்தை வளர்த்துட்டாங்க. இன்னொன்று, இதுலேருந்து இந்த இலையை நம்ம மோந்து பார்த்தோம்னா அந்த வாசனை வரும், தைல வாசனை வரும். தைலமாக இதை பயன்படுத்தலாம், நிறைய மருத்துவ பயன்கள் இதுக்கு இருக்குது அப்படின்றனாலையும் ஆங்கிலேயர்கள் இங்கே கொண்டு வந்து இதை வளர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய இது வளர்ந்து பெருகி போயிடுச்சு. அப்புறம் இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேப்பர் தயாரிக்கிற தொழிற்சாலைகளுக்கு இதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பேப்பர் தொழிலில் ரொம்ப முக்கியமான ஒரு மரமாக, பேப்பர் தயாரிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மரமாக இந்த தைல மரங்கள் தான் இருக்குது. அதே போல் தைலம் தயாரிக்கிறதுக்கு நிறைய மருத்துவ பயன்பாடுகளுக்கும் இது பயன்படுத்தப்படுது. இப்படி கொண்டு வந்து இங்கே வைக்கப்பட்ட மரங்கள் இப்போது அந்த மாதிரியான மலை பிரதேசங்களில் மட்டும் இல்லாமல் எங்கே பார்த்தாலும் பரவி போயிடுச்சு. கோலா மாதிரியான ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய விலங்குகள் இந்த இந்த தைல மரத்தோட இந்த இலையை மட்டும் தான், இதை யூக்லிப்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த இலையை மட்டும் தான் சாப்பிட்டு வாழுது. இதில் இருக்கக்கூடிய அதீத கெமிக்கல், ஒரு பயங்கரமான ஒரு கெமிக்கல் தன்மை இருக்கும். இதை மோந்து பார்க்கும்போது சாப்பிடக்கூடியது இல்லை, சாப்பிட்றதுக்கு உகந்தது இல்லை அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால மற்ற விலங்குகள் இதை சாப்பிடாது. ஆனால் அந்த ஆஸ்திரேலியா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சில விலங்குகள் இதை மட்டுமே உணவாக உட்கொண்டு வாழக்கூடிய விலங்குகளுமே இருக்குது. அப்படிதான் இங்கே தமிழ்நாட்டுக்கு இந்த மரங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு. என்ன இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா, மற்ற மரங்களை விட, மற்ற தாவரங்களை விட அதிக அளவுல தைல மரங்கள், இந்த யூக்கலிப்டஸ் மரங்கள் நிறைய நிலத்தடி நீரை உரியுது. அதனால நிலத்தடி நீர் மட்டம் ரொம்ப குறைஞ்சி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இனிமே இதை தமிழ்நாட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு இப்போ தடை விதிச்சிருக்காங்க. கோர்ட் தடை விதிச்சது. ஆனால் அதுல ரெண்டு விதமான பார்வைகள் இருக்கு. என்ன கேட்குறாங்கன்னா, நிலத்தடி நீர்மட்டம் குறையுதுன்றதை இப்போ கண்டுபிடிச்சிட்டோம், சரிதான், உண்மையாகவே அதிகமான நிலத்தடி நீரை இது உரிய தான் செய்யுது. ஆனால் அப்படி நிலத்தடி நீரை உரியுதுன்ற ஒரே காரணத்துக்காக இந்த மரத்தை நீங்கள் தடை விதிச்சிங்கன்னா இதை நம்பியே இருக்கிற காகித தொழிற்சாலைகளோட நிலைமை என்ன ஆகிறது? அதிகமாக ஏற்றுமதி பண்ண போகிறதுனால இந்த காகித தொழிற்சாலைகளுக்காகவும் மருத்துவ பயன்பாட்டுகளுக்காகவும் அதிகமாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண போகிற ஒரு மரமாக இது இருக்கிறதுனால அந்த தொழிலெலாம் பாதிக்கப்படும். அது மூலமாக வர வருவாய் குறையும், வருவாய் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த காரணத்துக்காக இந்த மரங்கள் நீங்கள் இனிமேல் வளர்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணீங்கன்னா இந்த மரத்தோட அழிவுக்கே இது ஒரு காரணமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மரத்தை எங்கேயுமே பார்க்க முடியாமல் போயிடும் அப்படின்னு ஒரு சைடு பார்வை இருக்குது. இன்னொரு பார்வை என்ன இருக்குன்னா, வனத்துறை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது அதிகமான நிலத்தடி நீரை உரியுதுன்றது இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அதனால இது கண்டிப்பாக தடை செய்யப்பட வேண்டிய ஒரு மரம் தான். காகித தொழிற்சாலைகளை பற்றி நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா காகித தொழிற்சாலைகளை அந்த இந்த மரத்தை நாம அதுக்காக கொடுக்கல அப்படிங்கும் போது இந்த மரத்தோட பயன் இல்லைங்கும் போது அவங்க மூங்கில நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி மருத்துவத்துறையிலையும் வெளிநாடுகளில் இந்த மரத்தை தாயகமாக கொண்ட நாடுகளில் அந்த மருத்துவத்துறையில இதை பயன்படுத்த தான் போறாங்க. நம்ம நாட்டுக்கு இது சம்பந்தமே இல்லாத ஒரு மரத்தை கொண்டு இங்கே வச்சு வளர்க்கும் போது அது நம்ம நாட்டோட சுற்றுச்சூழலை சீர்கேட்டுக்கு கண்டிப்பாக இட்டு செல்லும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்க முன் வைக்கிறாங்க. இதுக்கு பதிலாக மூங்கில பயன்படுத்தலாம் அப்படிங்கும் போது, அதாவது காகிதங்களை தயாரிக்கிறதுக்கு மூங்கில பயன்படுத்தலாம்ங்கும் போது மூங்கில் நம்ம நாட்டை சேர்ந்ததாகவும் ஆயிடுச்சு, குளிர்ச்சி தரக்கூடியதாகவும் ஆயிடுச்சு, நல்ல நிழல் தரக்கூடியதாகவும் ஆயிடுச்சு.
ஆக்சிஜன் தரக்கூடிய மரங்கள் தாவரங்களோட வரிசையை எடுத்தோம்னா அதில் மூங்கிலுக்கு முதலிடம் இருக்குது. எப்படி ஒரு சில மரங்கள் ஆக்சிஜனாக கொஞ்சம் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் மூங்கிலுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குது. ஸோ மூங்கில வளர்க்கறது மூலமாக நிறைய உயிரினங்களும் அது ஒரு புதர் மாதிரி இருக்குன்றதுனால நிறைய உயிரினங்களுக்கும் அது ஒரு புகலிடமாக இருக்கும். இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டு உயிரினங்கள் எதுவுமே இதை பெரும்பளவுக்கு பயன்படுத்துறது இல்லை. ரொம்ப சில பறவைகள் மட்டுமே இதை இப்போதைக்கு கூடு கட்டுறதுக்கு பயன்படுத்தே தவிர இதை உணவாவோ இல்லை வேற ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ மற்ற எந்த உயிரினத்துக்கும் இது பயன்பட போகிறது இல்லை. அதோட சேர்த்து இது நிலத்தடி நீரையுமே அழிக்குது அப்படின்றதுனால இதை எடுக்கணும் அப்படின்னு அவங்க உறுதியாக சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதை எதிர்க்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி நிலத்தடி நீரை இதை எதுக்குதுன்றதுக்காக எடுக்குது அதிகமாக எடுக்குதுன்றதுக்காக நீங்கள் இதை நீங்கள் தடை பண்ணீங்கன்னா நெல் சாகுபடி பண்ணும்போது கூட தான் நிலத்தடி நீரை அதிகமாக உறிஞ்சி, ஏன்னா நெல் வந்து ந தண்ணிக்குள்ளேயே இருக்க வேண்டிய ஒரு தாவரம் அது. அப்போது அதுக்குமே தான் அதிகமாக நீர் செலவாகுது. நிலத்தடி நீரை நம்ம உறிஞ்சி நிறைய நெல் நெல்லுக்காக கொடுக்குறோம், அதுக்காக நெல்லை தடை பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இது நம்ம நாட்டை சேர்ந்தது இல்லைன்றது ஒரு முக்கியமான காரணம். ஆஸ்திரேலியாவை சேர்ந்தது. இதை நம்ம நாட்டில் வைக்கலாமா வளர்க்கலாமா கூடாதா, கோர்ட் சொல்கிறத நீங்கள் உடன்படுறீங்களா இல்லையா அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.